சுவையான பால் கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு பேன்ல நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேன்ல நெய் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு ரவையை நல்லா வந்து ஒரு 3 நிமிஷம் போல சிம்ல வச்சு வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்ப நல்லா கொதிக்கிற பால் ஒரு 3 கப் பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நல்ல பால் வந்து நல்ல சூடா இருக்கணும். அப்பதான் வந்து ரவை நல்லா வெந்து வரும். இது கூடவே குங்குமப்பூ பால்ல ஊற வச்சு இதுல சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ சேர்க்கும் போது அதோட கலர் வந்து லைட்டா ஒரு எல்லோயிஷா பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து ஆர்டிபிஷியல் கலர் சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ வந்து ரவை நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் ரவைக்கு நான் 1ல இருந்து 1.5 கப் வரைக்கும் நீங்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கடைசியா 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு வறுத்த முந்திரி பருப்பையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். இந்த மாதிரி அல்வா பதத்துல வந்ததும் இறக்கி சூடா சர்வ் பண்ணுங்க. அப்படியே சாஃப்டா சூப்பரா இருக்கும். வாயில போட்டதுமே கரையக்கூடிய அளவுக்கு ரொம்பவே சூப்பர் சாஃப்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.